சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருள்மிகு நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் அருள் திரு மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகம், திருவாசகத்தில் 31வது திருப்பதிகம் கண்டப்பத்து. சிவபெருமானாரை தில்லையில் கண்டார். அப்படி கண்டு அருளி செய்ததுனால இது கண்டப்பத்து அப்படின்னு பொருள் பெற்று பாடல்களில் நமக்கு பெருமானார் சொல்கின்ற அருளை நாம் பெறுவோம். இந்த கண்டப்பத்து என்ற பதிகத்தில் 9வது பாடலை சிந்திப்பதற்கு இன்று நமக்கு இறையருள் கூட்டியுள்ளது. தெரிந்த வரையில் பாடலை உங்களோடு பகிர்ந்து பொருளையும் பகிர்கிறேன். இதில் எந்த பிழை இருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே சிந்தனைக்குள் செல்வோம். திருச்சிற்றம்பலம். பாங்கினோடு பரிசொன்றும் அறியாத நாயேனை, பாங்கினோடு பரிசொன்றும் அறியாத நாயேனை, ஓங்கி உள்ள தொழி வளர உலப்புயிலா அன்பருளி, ஓங்கி உள்ளத்து ஒளி வளர உலப்புயிலா அன்பருளி, வாங்கி வினை மலம் மறுத்து, வாங்கி வினை மலம் மறுத்து வான் கருணை தந்தானை, வாங்கி வினை மலம் மறுத்து வான் கருணை தந்தானை, நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தை கண்டேனே, நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தை கண்டேனே. திருச்சிற்றம்பலம். பாங்கினோடு பரிசு ஒன்றும் அறியாத நாயேனை அப்படிங்கிறார் பெருமான். இந்த பாங்கு என்ற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா, தலைவனுக்கு விருப்பமான செயல்கள், அதான் பாங்கினோடு அப்படின்னு அர்த்தம். பாங்கு என்ற சொல் நம்ம ஆன்மா தலைவன் சிவபெருமானுக்கு நம்ம உவப்பன செயல்கள் செய்வதுதான் அந்த பாங்கினோடு. பரிசு அப்படின்னா அவனுக்கு பிடித்த செயல்களை செய்வது, அவனுக்கு பிடித்த குணம் அல்லது அவனை கூடுதற்கு உரிய உபாயங்கள் எனலுமாம். ஆக பாங்கு, உரிமை, பரிசு, உரிமையால் விளையும் குணங்கள் என்பது பழைய உரை. அப்படி இந்த பாட்டுல என்ன சொல்றாரு சுவாமின்னா, என்னுடைய தலைவனாகிய சிவபெருமானுக்கு நான் அவன் விருப்பமான செயல்களை செய்யாமல், அவனுக்கு பிடித்த குணங்களை நான் செய்யாமல், அப்படி செஞ்சா என்ன வரும் அப்படின்னு நான் கூட தெரியாம, பாங்கினோடு பரிசொன்றும் அறியாத நாயேனே அப்படிங்கிறாரு. பாங்கும் பரிசும் அறியாத நாயை ஒத்த என்னை அப்படிங்கிறாரு. அதுல ஓங்கி உள்ளத்து தெளி வர உலப்பில்லா அன்பருளிங்கிறாரு. என் உள்ளத்தே சிவஞானம் சிறந்து விளங்க அழியாத அன்பை கொடுத்து என்னுடைய வினைகளை அகற்றி அப்படிங்கிறார். அதுதான் ஓங்கி உள்ளத்து தெளிவளர உழப்பிலா அன்பருளி அப்படிங்கிறாரு. வாங்கி வினை மலமறுத்து வான் கருணை தந்தானை அப்படிங்கிறார். இந்த வினையெல்லாம் அகற்றி மலங்கள் என்னை சாராமல் நீக்கி பெரிய கருணையை வழங்கிய வள்ளலை நான்கு வேதங்கள் இடைவிடாது பயிலப்படுகின்ற தில்லை திருச்சிற்றம்பலத்தே கண்டேன் என்பது இந்த பாடலினுடைய பொருள். இந்த கடைசி வரி நான்கு மறைகள் பயில் தில்லை அம்பலத்தே கண்டேனே. அதுக்கு சுவாமி ஃபர்ஸ்ட் திருவாசகத்திலே சொல்லுவாங்க, வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியன் சிவபெருமான். இந்த வேதங்கள் எல்லாம் ஐயா அப்படின்னு சிவபெருமானை பின்தொடர்கின்றது. அதை தான் சுவாமி சொல்றாரு, இந்த வேதங்கள் எல்லாம் பயிலப்படுகின்ற தில்லை சிற்றம்பலத்தில் பெருமானை கண்டேனே. அன்பு அருளி அப்படிங்கிறாரு. இந்த அன்பு அருளி அப்படின்னா சிவபெருமான் அவரை வணங்குவதற்கு உண்டான ஒரு அன்பை அவருக்கு அருளாக தந்திருக்கிறார். அதான் அன்பருளி அடியேன் வினைகளை அகற்றி மலங்களை வலி அடக்கி கருணை புரிந்த இறைவனை தில்லை சிற்றம்பலத்தே கண்டேன் என்பது கருத்து. உள்ளத்து ஒளி ஓங்கி வளர உழப்பிலா அன்பருளி என கூட்டுக.
இதற்கு தகுதியற்ற அடியேனுடைய உள்ளத்தும் சிவஞானம் தழைப்பதற்கு ஏதுவாகிய அழியாத சிவனடி மறவாத பற்றை, சிவனடி மறவாத பற்றை ஊட்டினான் சிவபெருமான் என பொருள் கொள்க. சிவபெருமான் வந்து அடியேனுடைய உள்ளத்துல உள்ளேயும் சிவஞானம் தழைத்ததற்கு ஏதுவாகிய அழியாத சிவனடி மறவாத பற்றை, சிவனடி மறவாத பற்றை ஊட்டி என பொருள் கொள்க வேண்டும். வாங்கி அப்படின்னா அறியாமையில் கிடந்த எண்ணெய் எடுத்து அப்படின்னு பொருள். வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தனைச்சிறிதும் ஓதாதே அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி அறியாமை என்கின்ற அந்த அதிலேயே கிடந்து என்ன கிடந்த எண்ணெய் எடுத்துட்டார். அதான் வாங்கி, அந்த வினைகளை எல்லாம் வாங்கி என கூட்டி அடியேன் மேன்மேலும் வினைகளை சாராது, எனக்கு இன்னுமே வினைகள் எல்லாம் என்னை வந்து சாராம என்னை வந்து சேராம இந்த வினைகளையெல்லாம் ஒழித்துட்டாரு பெருமான். அதுதான் சொல்றாரு பெருமான். மலமறுத்து வான்கருணை தந்தானை. மலங்கள் நித்தியமாகலின் அவை எம்மை பற்றாது தொடர்பு நீக்கி மீளவும் மலம் கண் மலங்கள் வந்து பற்றாத வண்ணம் பாதுகாவலாக சிவபெருமான் கருணையையும் அருளியவனை அப்படின்னு இதுல பொருள் சொல்றாரு. பற்று வந்து என்ன பற்றாத வண்ணம் பாதுகாப்பாக சிவபெருமான் எனக்கு கருணையையும் அருளியிருக்கிறார் அப்படின்னு இந்த பாட்டுல சொல்றாரு. அங்கனம் பரிபாகமுறுத்தி ஆட்கொண்டு கருணை வழங்கிய வள்ளலை தில்லை அம்பலத்தே தரிசிக்க பெற்றேன் அப்படின்னு சுவாமி இதுல பொருள் சொல்றாரு. அதுதான் பாங்கினொடு பலபரிசொன்றும் அறியாத நாயேனை ஓங்கி உள்ளத்து தெளிவர உலப்பில்லா அன்பருளி வாங்கி வினுணை தந்த நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தே கண்டேனே அப்படிங்கிறாரு. சிவபெருமான் இவருக்கு மலங்களை அறுத்து மிகப்பெரிய கருணையை தந்து இவரை இந்த சிவஞரி ஞானம் இருக்கின்ற அன்பை அருளி இவரை வந்து ஆட்கொண்டார் அப்படிங்கிறத பெருமான் தில்லையில வந்து நடராஜ பெருமான் முன்னாடி இதை வந்து அருளி செய்கிறார். பாடல்களாக நமக்கு எடுத்து உரைக்கிறார். இது போன்ற பெருமான் அவனருளாலே அவன் தாள் வணங்கிங்கிற மாதிரி நம்ம சிவபெருமானை இடைவிடாது வணங்கி கொண்டிருந்தோம்னால் நம்ம கிட்ட இருக்கிற மலங்களையும் அவன் வாங்கி அறுத்து விடுவான் என்பது இந்த பாடலுடைய பொருளாக இங்கே அமைகிறது. அதாவது வாங்கி வினைமலம் அறுத்து வான்கருணை தருவான். நம்மள்கிட்ட இருக்கிற வினைகளை எல்லாம் வாங்கி நம்மளுடைய அறியாமை என்கின்ற மலமெல்லாம் அறுத்து அருமையான வான்கருணை, மிக உயர்ந்த கருணையை தந்து நம்மை ஆட்கொண்டு நம்மளை இனிமேல் வினை சாராமல் இருக்கவும் அவன் அருள் செய்வான் என்பதை அடியார் பெருமக்களிடத்தில் நான் இந்த பாடலை பகிர்ந்ததற்கு மகிழ்ச்சி. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையில் நாளை இன்னொரு திருவாசகத்தில் சந்திப்போம், சிந்திப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே சிவா. திருச்சிற்றம்பலம்.